இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஒரு பில்லியன் டாலருக்கும் அதிகமான வெளிநாட்டு முதலீடுகள் நாட்டுக்குள் வந்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
පුරෝකථනය කරා මේක සියයට තුනයි දශම පහක වගේ ආර්ථික වෘද්ධියක් එන්නේ කියලා.
மூன்று தசம் ஐந்து வீத பொருளாதார வளர்ச்சி காணப்படும் என எதிர்வு கூறினார்கள். ஆனால் வருட இறுதியில் ஐந்து வீத வளர்ச்சியை எட்டியிருந்தோம். இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டுக்கான அரசு முதலீடுகளாக நான்காயிரத்து நானூற்று எண்பது பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக நாட்டுக்கு தேவையான உட்கட்டமைப்பு வசதிகளை உருவாக்குவதற்காக அந்த செலவினங்களை மேற்கொள்ள எதிர்பார்க்கின்றோம். இதற்கு மேலதிகமாக அனர்த்த நிலைமையின் போது வழங்கப்படும் நிவாரண பொதியினூடாக உட்கட்டமைப்பு வசதிகளுக்கான விசேட ஒதுக்கீடுகள் மேற்கொள்ளப்பட உள்ளது. ஒட்டுமொத்த நிவாரண பொதிக்கும் ஐநூறு பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட உள்ளது. அதில் இருநூற்றி ஐம்பது பில்லியன் ரூபாய் உட்கட்டமைப்பு வசதிகள் மூலம் பொருளாதார வளர்ச்சியை விரைவுபடுத்த பயன்படுத்தப்படும்.
කරන්න මේ මැදිහත් වීම තියෙනවා.
ඇමතිතුමා, දැන් විපක්ෂය චෝදනා කරනවා නව, ඒ කියන්නේ අලුතින් විදේශ ආයෝජන ලැබෙන්නේ නැහැ කියලා.
අවුරුදු විසි ගානම දඟලලා දඟලලා ඩොලර් බිලියන
கடந்த இருபது வருடங்களாக போராடி பத்தொன்பது அல்லது பதினான்கு பில்லியன் டாலர்களையே கொண்டு வந்துள்ளனர். கடந்த எழுபது வருடங்களாக செய்ய முடியாமல் போன விடயம். எமக்கு இருந்த சவால் முதலீடுகளை கொண்டு வருவதற்கு தேவையான சூழலை உருவாக்கி கொடுப்பதாகும். அதனாலேயே இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் அந்த ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்தி கொடுத்தோம். தற்போது அது கிடைத்துள்ளது. அதன் மூலம் அவர்களினால் ஒரு வருடத்தில் செய்ய முடியாததை நாம் செய்து காட்டியுள்ளோம். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் ஒரு பில்லியன் டாலரை தாண்டிய வெளிநாட்டு முதலீடுகள் கிடைத்துள்ளன. அவை புதிய முதலீடுகள். இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டில் ஒன்று தசம் ஐந்து முதல் இரண்டு பில்லியன் டாலர் வரையிலான முதலீடுகளை பெற்றுக்கொள்ள திட்டமிட்டுள்ளோம்.
තමයි. ඒතකොට අපි දෙදහස් විසිහයට සැලසුම් කරනවා ඩොලර් බිලියන එකයි දශම පහ දෙකක්.
டிட்வா புயலினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக திவுலப்பிட்டிய பூர்வாராம விகாரையில் நடைபெற்ற நடமாடும் சேவை திட்டத்தில் கலந்து கொண்ட பின்னரே அமைச்சர் இதனை தெரிவித்தார்.